அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம் அனைவர்கள் மீது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. நம் அனைவர்களும் வாழ்க்கையிலே விரும்பக்கூடிய மிகப்பெரிய பரக்கத்தான வாழ்க்கை. எல்லோரும் பார்த்தாலும் துவா செய்ய, பரக்கத்துக்கு துவா செய்ய, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் பார்க்குறோம். அப்படி பரக்கத்தான ஒரு வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கைக்கு செய்ய வேண்டிய அமல்கள் என்னென்ன பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் பரக்கத்தான வாழ்க்கை தந்து, நிரப்பமான வாழ்க்கை தந்து, ஹஜ்ஜு செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் தான தர்மம் செய்வதற்கும் கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்து இபா செய்யக்கூடிய நல்ல வாழ்க்கை, இம்மை மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய மக்களாக பரிபூர்ணமான ஈமானுடைய வாழக்கூடிய வாழ்க்கை தந்து அருள்புரிவான. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في أسماعنا وأبصارنا وقلوبنا وأزواجنا وذرياتنا وتب علينا إنك أنت التواب الرحيم. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரிபூர்ணமான பரக்கத்தான வாழ்க்கை நம் அனைவருக்கும் தந்த அருள்வானார். எல்லா ஹாஜி பெருமக்களும் பரக்கத்தான முறையிலே ஹஜ்ஜுகளை முடித்துவிட்டு தாய் நாடுகளுக்கு, சொந்த ஊர்களுக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான ஹஜ்ஜு மாசத்தை கடைசி ஜும்மா நம்ம வியாழக்கிழமை இரவில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுடைய பயணத்தை லேசாக்கி பாதுகாப்பான பயணத்தை தந்து ஊர்களுக்கு வந்து பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்து மேலும் மேலும் அவங்க ஹஜ்ஜு செய்வதற்கும் நாமும் ஹஜ்ஜு செய்வதற்கும் எல்லோருக்கும் தான தர்மம் செய்ய ஏழை எளியோருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த முடியுமானார். அந்த பரக்கத்து என்று சொன்னால் நிரந்தரமான வாழ்க்கை பரக்கத்தாக இருக்கணும். இப்படி மக்காவிலிருந்து வரக்கூடியவங்க ஹாஜி பெருமை கொண்டு வரக்கூடிய அந்த ஜம்ஜம் நீர் எவ்வளோ பெரிய பரக்கத்து, அல்லாஹ்வுடைய பரக்கத்து, அதுதான் மிகப்பெரிய அத்தாட்சி. குர்ஆன் ஷரீஃப் ஒரு பரக்கத்து, மக்கா ஒரு பரக்கத்து, மதீனா ஒரு பரக்கத்து, பைத்துல் முகத்தஸ் ஒரு பரக்கத்து.
இப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான வாழ்க்கை இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பரக்கத்தான வாழ்க்கை கியாமத் நாள் வரையும் அவங்களை நம்ம நினச்சி நினச்சி முன்மாதிரியாக அவங்களை நினச்சி சொல்லி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை சொர்க்கத்தில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தர வேண்டும். அதுதான் பரக்கத்து. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். சம்சம் நீர்வை போல் நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தான வாழ்க்கை அல்லாஹ் நம்முடைய பொருளாதாரத்தில் அப்படியே ஊறி ஊறி எவ்வளவுதான் செலவு செஞ்சாலும், எவ்வளவுதான் ஏழைகளுக்கு உதவி செஞ்சாலும், எவ்வளவுதான் ஹஜ் செஞ்சாலும் நம்முடைய பரக்கத்துக்கு கியாமத் நாள் வரையிலும் நமக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பரக்கத்துக்கு அதுதான் பரக்கத்து. நம்ம சம்பாரிச்சு வீடு கட்டுறோம், பெரிய புயல் மழை வருது அடிச்சுட்டு போயிருதுன்னு சொன்னால் அதில் பரக்கத்து இல்லை. வேலை செய்கிறோம், வேலை வாய்ப்பு நல்ல வேலை வாய்ப்பில் கிடச்சிது, ஒரு 50,000 சம்பளத்தில் வேலை கிடச்சிது. திடீர்னு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் கம்பெனி இழுத்து மூடிட்டாங்கன்னு சொன்னால் பரக்கத்து இல்லை. 10 குழந்தைங்க பெற்றெடுத்துட்டோம், கடைசி நேரத்தில் மருந்து எடுத்து கொடுப்பதற்கு, தண்ணீர் எடுத்து தருவதற்கு மக்கள் நம்ம பக்கத்தில் இல்லைன்னு சொன்னால் பரக்கத்து இல்லாத வாழ்க்கை. ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குது, வயசான நேரத்தில் அவங்க நம்ம கூடயே இருந்து வயசு நேரத்தில் நமக்கு உணவு தந்து மருந்து மாத்திரை தரக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குமா இல்லையா? அதுதான் பரக்கத்தான வாழ்க்கை. இப்படி பரக்கத்தான வாழ்க்கை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தருவதற்கு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்த சொல்கின்றார்கள், யா புனையா. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய 10 வருஷம் பணிவிடை செய்த மிகப்பெரிய அன்பான சஹாபி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோள்ல கை போட்டு கை இட்டு கை வைத்து, யா அனஸே, யா புனையா, என்னுடைய மகனே, அந்த அளவுக்கு பாசமான முறையிலே பணிவிடை செய்யக்கூடிய மகனை போன்று பார்த்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதா தஹலத்து இலா அஹ்லி இலா அஹ்லி இதா தஹல்தா அலா அஹ்லிக்க ஃபஸல்லீம். நீங்கள் வீட்டுக்குள்ளே செல்வீர்கள் சொன்னால் வீட்டுக்கு போகின்ற பொழுது நீங்கள் சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் சொல்லி உள்ளுக்கு போங்க. பரக்கத்தை அலைக்க வாலா அஹ்லி பைத்திக்க, உங்களுடைய வீட்டுக்காரங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய நேரத்தில் நீங்கள் சலாம் சொல்லி போங்க. இதுதான் உங்களுக்கு பரக்கத்து. பரக்கத்தான அந்த சலாத்தை சொல்லி போங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக மக்களுக்கு போதிக்கிறாங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூலமாக. ரகசியமாக இல்லை, நம்ம எல்லோத்துக்காக வேண்டி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் வர்றோம், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் செலவா சலாம் சொல்லிட்டு போனோம். கணவன் மனைவிக்கு மத்தியில் சொல்லணும், மனைவி கணக்கு மத்தியில் சொல்லணும், குழந்தை இருந்தால் குழந்தை, யாருமே இல்லை வீட்டுக்குள்ளேயாவது மலக்குமார்கள் ரஹமத்தான மலக்குமார்கள் சொல்லணும். இது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் நமக்கு அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய மறக்கக்கூடிய சைத்தானுடைய நேரம் என்ன செய்வோம், போனோடனே கணவர் உள்ளே போவார், சாப்பாடு ரெடியா, தண்ணி ரெடியா, குளிக்க தண்ணி ரெடியா, இல்லை பையனங்க பிள்ளையங்க, இப்படி தான் உள்ள கேட்டு நம்ம போகக்கூடிய பார்க்கக்கூடியவங்க. சலாம் சொல்வதற்கே நம்ம வெட்கப்படுறோம். சலாம் சொல்வதற்கு முடியாத ஒரு சைத்தானுடைய ஒரு மறதி.
ஏன்னு சொன்னால் சைத்தான் வந்து வறுமையை தூண்ட வைக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுத்துவான். அப்போ நம்ம பரக்கத்து இல்லாமல் ஆக்கி அந்த சலா சொன்னால் பரக்கத்தாயிரும். பரக்கத்தான் நம்ம என்ன செய்யணும், ராகத்தான வாழ்க்கையை வாழ்ந்து அமல் செய்வதற்கு நம்ம வந்து வந்து விடுவோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை இல்லாமல் ஆக்கி வறுமை உண்டாக்கி சிக்கல் உண்டாக்கி நம்முடைய அமலெல்லாம் வீணாக்கி பள்ளிவாசல் பக்கமே வராத மாதிரி செய்வது நோக்கம்தான் சைத்தானுடைய நோக்கம். எனவே தான் அந்த சைத்தான் அதை சலாம் சொல்வதற்கு மரக்கடிக்க வைப்பான், வெக்கப்பட வைப்பான். அது ஒரு பாராமுகமான முறையில் எடுத்துக்கொள்ளாம தான் முறையில் ஆக்கி விடுவான். மனைவி கணவனுக்கு மத்தியிலே சொல்லக்கூடிய சலாத்தும் மறத்தி விடுவான். கணவன் நாம் எப்படி மனைவியிடத்தில் சலாம் சொல்வது அப்படி அந்த ஒரு கேவலத்தையும் கொண்டு வர வச்சிருவான். குழந்தை நம்ம எப்படி நம்ம சலாம் சொல்கிறது, நம்ம தாய் தந்தை எப்படி பிள்ளைகளுக்கு சலாம் சொல்வது, இது வெக்கமாக இருக்கலையே, வெக்கமாக இல்லையா, இது என்ன ஒரு கேவலமாக அப்படி மாதிரி சைத்தான் உருவாக்கி மறக்கடிக்க வைக்கிறோம். சதவசமாக பார்க்குறோம். ஆனால் இதில் செலவாத்தில் தான் அல்லாஹ் ஜல்ல தன்னுடைய மிகப்பெரிய பர்க்கத்து இருக்குது என்று நமக்கு சொல்லித் தருகின்றார். எத்தனை பேர் நம்ம பேணுற வாழ்க்கையில். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லாம் என்ன செய்யணும், செலவாத்தை அதிகப்படுத்தணும். யார் இன்னுமேல் செலவா என்ன புதுசாக மனைவி சலாம் சொல்கிறாங்களே, ஃபோன் பண்ணால் சலாம் சொல்கிறாங்களே, வீட்டுக்குள்ளே வந்தால் சலாம் சொல்கிறாங்க, நான் வீடியோ பார்த்தேன், அமீர் அப்பாஸ் சரி சேனலில் வீடியோ பார்த்தேன், அவங்க சலாம் சொல்ல சொன்னாங்க, அதுதான் பர்க்கத்துன்னு சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள். அல்லாஹ் பர்க்கத் செய்வான். அதுதான் நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு உண்டான அல்லாஹ்வுடைய அங்கீகாரம். கணவன்மார்கள் சலாம் சொல்லுங்கள், மனைவிமார்கள் சலாம், பிள்ளைங்க சலாம் சொல்லுங்கள், யாரும் இல்லைன்னா மலக்குமாருக்கு ரஹமத்தான மலக்குமார் சலாம் சொல்லுங்கள். அப்போதான் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து. பரக்கத்து இல்லை, பரக்கத்து இல்லை, துவா செய்யுங்க துவா செய்யுங்க சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்களே, எப்படி பரக்கத்து வரும்? பரக்கத்தான செயல்முறைக்கு நம்ம செஞ்சாதானே பரக்கத்தான வாழ்க்கை கிடைக்கும். எனவே என்ன செய்யுங்க, முதலாவது நீங்கள் செலவாத்தை அதிகப்படுத்துங்க. ரெண்டாவது, பத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உலகத்தினுடைய தலைவி, பெண்களுக்குண்ட தலைவி பத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, மரியம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆசியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்கெல்லாம் சொர்க்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவிகள், பெண்களுடைய தலைவிகளாக இருக்கக்கூடிய பெண்மணிகள். அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய கண்ணியம், அவ்வளோ பெரிய மரியாதை, அவ்வளோ பெரிய அந்தஸ்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்தான்னு சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய அந்த கண்ணியமான வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கை. என்ன சொல்கிறாங்க, மனைவி இடத்துல கல்யாணம் முடித்து மனைவி இடத்துல சொல்கின்றார்கள், பாத்திமாவே கூலு கூலு சலாம், கூலு சலாம், சலாமை நீங்கள் அதிகப்படுத்துங்க. யார்கிட்ட? உங்களுடைய கணவர் நீங்கள் வீட்டிலேருந்து அனுப்புகின்ற பொழுதும் வீட்டுக்குள்ளே வருகின்ற பொழுதும் நீங்கள் சலவாத்தை அதிகமாக சொல்லி நீங்கள் பர்க்கத்தான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்க.
பரக்கத்தான வாழ்க்கையை அடைந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ் என்று சொல்லி சொல்லி நீங்கள் கணவனை அனுப்பும் போதும் சொல்லுங்க, கணவன் வீட்டுக்குள்ளே வருகின்ற பொழுதும் சலாம் முதல்ல சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்லிக் கொண்டார்? தன்னுடைய தந்தை, நமது நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், ரஹமத்துல் ஆலமீன், நமது உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளாருக்கு கற்றுக் கொடுத்த வசியத்து செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பரக்கத்தான ஒரு சலாம், கணவன்மாருக்கு சலாம் சொல்லுங்க. இப்போ எத்தனை மனைவிமார்கள் கணவன்மாருக்கு சலாம் சொல்லக்கூடியவங்களா இருக்கின்றீர்கள்? இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சிந்திக்கணும். அப்போ பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சலாத்தை சொன்னாங்க, கணவன்மாருக்கு சலாம் சொன்னாங்கன்னு சொன்னால், இப்போ அந்த சலவாத்தை சொன்னாதான் அந்த பரக்கத்தான ஒரு வாழ்க்கை. அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் கணவரே உங்களுக்கு உண்டாட்டம். வீட்டுக்குள் வருகின்ற பொழுதும் சாந்தி சமாதானமான வாழ்க்கை, கணவன்மாருடைய வாழ்க்கையை வரவேற்கக்கூடிய அந்த வரவேற்பு பரக்கத்தோடு உள்ளே வருவாங்க. போகின்றவரும் பரக்கத்தோடு வெளியே போவாங்க. முழுமையான அல்லாஹுடைய பேருபகாரம், பரக்கத்தான அவங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் மனைவிமாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சலாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க மூலமாக உலக தாய்மார்களுக்கு, பெண்மணிகளுக்கு, சகோதரிகளுக்கு கட்டித்தராங்க. அதை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்க. அடுத்து சலாம் முதல் முதல்ல சொல்லக்கூடியவங்க ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம். மலக்குமாரிடத்துல முதலாக அவங்களுடைய உயிர் கொடுத்து மலக்குமார்கள் அவங்களுக்காக வேண்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லி ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க முதலாக மலக்குமாரிடத்துல துவா சலாம் சொல்றாங்க. அப்போ பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு சஹாபி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ் வஅலைக்கும் சலாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்றாங்க. இன்னொரு சஹாபி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், ரஹ்மத்துல்லாஹ் சேர்த்து சொல்றாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ் சேர்த்து சொல்றாங்க. மூணாவது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து நபியை பார்த்தோன்னே, யா நபி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நாயகமே என்று சொல்கின்றார்கள். வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு, இதுதான் பரிபூர்ணமான சலாம். மூணு பேர்கள் சலாம், மூணு சஹாபி சலாம் சொல்றாங்க. அப்போது சலாத்துடைய மகிமையை, சலாத்துடைய பரக்கத்துடைய அதிகமான பரக்கத்துகளை அவங்க சொல்லித் தருகின்றார்கள். முதலாவது சஹாபி சொன்ன அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாங்க. இவங்களுக்கு 10 நன்மைகள் கிடைக்கிறது. ரெண்டாவது ஒரு நபி தோழர் சலாம் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, ரஹமத்துல்லா சேர்த்து சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா சேர்த்து சொன்னாங்க. இவங்களுக்கு இஷ்ரூன தர்ஜா.
20 நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மூணாவது உமரை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களே, சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, இதுதான் பரிபூர்ணமான சலாம். இப்படி சொல்லுங்க, இவங்களுக்கு சலாசூன தரஜா, 30 நன்மைகள் தரஜாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான், அவங்களை மன்னிப்பான், தரஜாக்களை அதிகப்படுத்துவான், நன்மைகளை தருவான். அப்படி பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்துடைய பரிபூர்ணமான அந்த ரஹ்மத்தை சொல்லி தந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்னை பார்த்தா இப்ப சலாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க என்று அவங்க என்ன செய்கின்றார்கள், கம்ப்ளைண்ட் சொல்கின்றார். சஹாபா பெருமக்கள்லாம் எந்த பிரச்சனை இருந்தாலும் சலாத் சொல்லுவாங்க. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை கூப்பிட்டு விசாரித்து, ஏன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள சலாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, என்னுடைய கனவிலே ஒருவருக்கு மிகப்பெரிய மாளிகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் அமைத்து வைத்ததாக நான் கனவு பார்த்தேன். அந்த கனவிலே பார்த்துவிட்டு அந்த மாளிகை எப்படி உங்களுக்கு இந்த நன்மை கிடைத்தது என்று கேட்டபொழுது அந்த மனிதர் சொன்னார், நான் அதிகமான முறையிலே செலவாத்தை எப்போது எல்லோரும் சொல்லிக் கொண்டே இருப்பேன். வாழ்க்கையிலே பரக்கத்து எனக்கு துனியாவிலையும் பரக்கத்து, மறுமையிலும் மிகப்பெரிய தங்க மாளிகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசாக வழங்கியிருக்கிறான். அப்படி சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யோசித்தாங்க, நாம தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வேகமாக நம்ம சலாம் சொல்கிறோம், ஆனால் அந்த மாளிகை சொல்லக்கூடிய மாளிகை என்னுடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆருயிர நண்பர், அவருக்கும் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை, சொர்க்க மாளிகை, தங்க மாளிகை கிடைக்க வேண்டும் என்று நட்பாசையினால நான் சலவாத்தை நான் சொல்லலை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க முத முதலாக என்னிடம் சலாம் சொல்கின்ற பொழுது அந்த சொர்க்க மாளிகை அவங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே நான் சலாம் சொல்லாமல் விட்டு விட்டு நாயகமே வேற எதுவுமே பிரச்சனை இல்லை, சண்டை சச்சரவு இல்லை என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தெளிவாக அந்த அந்த இது பிரச்சனைக்கு சால்வ் செய்து விடுவாங்க, பிரச்சனை முடித்து விடுவாங்க. அப்படிப்பட்ட நபி தோழர்களுடைய அந்த வருகைக்கு போகின்ற பொழுது வருகின்ற சலவாத்தை அதிகப்படுத்துவாங்க, சலாம் சொல்லுவாங்க. அவ்வளோ நன்மை இம்மையிலையும் மறுமையிலும் பரக்கத்து தரக்கூடிய நன்மை சலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தரை அவங்க சொல்லட்டும் இவங்க சொல்லட்டும், இல்லை சண்டை சச்சரவு பார்த்து விட்டு பார்க்காத மாதிரி நம்ம என்ன செய்யறோம், போய் கொண்டிருக்கிறோம், பரக்கத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் எப்போதும் சலவாத்துகளை நம்ம பார்க்கின்ற பொழுது தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சிறியவங்க எல்லாம் சலாம் சொல்லுங்க. பெண்கள் வந்து ஹராமா திருமணம் முடிப்பது ஹராமானவங்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது. அவங்களுடைய கணவர், சகோதரன், அவங்களுடைய அத்தா, அவங்களுடைய மகன், இவங்களுக்கு சலாம் சொல்லலாம். அந்நிய ஆண்களுக்கு பெண்கள் சலாம் சொல்லக்கூடாது.
இப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பரக்கத்தான வாழ்க்கைக்காக வேண்டி ஸலவாத்தை அதிகப்படுத்துங்க. அது மாதிரி பரக்கத்தான வாழ்க்கைக்கு தௌபாக்களை அதிகப்படுத்துங்க, ஸலவாத்துகளை அதிகப்படுத்துங்க, குர்ஆனுகளை ஓதுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க, ஹராமிலிருந்து பாதுகாப்பு தேடுங்க. ஹராமான விஷயங்களை செய்யக்கூடாது, ஹராமான உணவுகளை உண்ணக்கூடாது, ஹலாலான விஷயங்களை மட்டும் நம்ம உண்ண வேண்டும். வட்டி மாதிரி உண்டான தேவைக்கு அவன் வட்டி வாங்குவது ஹராம், அதிலிருந்து நம்ம விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். ஹலாலான உணவை நம்ம சாப்பிட வேண்டும். இதெல்லாம் பரக்கத்துக்கு உண்டான வாழ்க்கையாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை சொல்லி தந்தாங்க. துவாவை அதிகமான முறையில் நீங்கள் பார்த்துவிட்டு துவாவை இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நீங்கள் துவாவும் செய்யுங்க. அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தான ஒரு துவா கற்றுத்தந்தாங்க. துவாவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஸ்மாயினா வ அப்சாரினா வ குலூபனா வ அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹுவே, எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, பார்வையில பரக்கச் செய், கேள்வியில பரக்கச் செய், எங்களுடைய உள்ளத்துக்கு நீ பரக்கச் செய், எங்களுடைய குடும்பத்திலே மனைவி மக்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக. வ அஸ்வாஜினா எங்களுடைய மனைவி மக்கள் குடும்பத்துக்கு, வ துர்ரியாத்தினா எங்களுடைய சந்ததிகளுக்கு நீ பரக்கச் செய்வாயாக. வ துப் அலைனா யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து தவ்வாபுர் ரஹீம் எங்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. தௌபாக்களெல்லாம் மன்னித்து, பாவமெல்லாம் மன்னித்து, தௌபாக்கெல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக என்று துவா செஞ்சாங்க. எல்லா மக்களும் அது மாதிரி நம்முடைய வீட்டுக்கு எல்லாம் நம்முடைய பரக்கத்தான வாழ்க்கைக்கு செய்ய வேண்டிய அமலெல்லாம் நம்ம கற்றுக்கொண்டு நம்ம அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதிக அதிகம் துவா செஞ்சு பரக்கத்தான வாழ்க்கையை பெற்று அதிக அதிகம் நல்ல அமல் செய்வதற்கும் பரிபூர்ணமான ஈமானுடனே ஐவேளை தொழுது வீடுகளில் அதிகமான சுன்னத்தான தொழுகை தொழுது குர்ஆன்களை ஓதி தான தர்மம் செய்து நல்ல வீடை பரிசுத்தமான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீடுகளில் சுத்தப்படுத்தி வைக்க வேண்டும். ஒற்றையெல்லாம் அழித்து விட்டு நல்ல சுத்தமான முறையிலே வீடுகளை வைத்துக்கொண்டு அல்லாஹுடைய பரக்கத்தை பெறக்கூடிய ரஹ்மத் வரக்கூடிய மலக்குகளை வர வைத்து சலாம்களை சொல்லி பரக்கத்தான வாழ்க்கையை வல்லோன் அல்லாஹ் எனக்கும் கேட்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் பரக்கத்தான வாழ்க்கை தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.